ஆத்தி என்ன அடி! இவ்வளவு நாள் ஜிம்பாப்வே கட்டி காப்பாத்தி வச்சிருந்த சாதனையை பொட்டுன்னு போட்டு உடச்சிட்டிங்களேப்பா. இப்படி வந்து பரோடா டீமை பார்த்து சொல்கிற மாதிரி தான் சிக்கிமுக்கு எதிராக வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இவங்க இருபது ஓவர் முடிவில் எம்புட்டு ரன் எடுத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரன் வந்து எடுத்திருக்காங்க. இதுலையும் நாலு பேட்ஸ்மேன்ஸ் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. இதுலையும் பனுப்பானியா அப்படின்ற பிளேயர் தான் மரண மாஸ் காட்டி விட்டாருங்க. நீங்களாம் ஹாஃப் செஞ்சுரி தானே அடிப்பீங்க, நான் செஞ்சுரி அடிப்பேன்னு ஐம்பத்தோரே பால்ல நூற்றி முப்பத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இது மூலமாக இவங்க ஜிம்பாப்வேவோட ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜிம்பாப்வே தான் காம்பியாவுக்கு எதிராக முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரன் எடுத்து ஹையஸ்ட் ஸ்கோரை வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் தான்ப்பா ஹையஸ்ட் ஸ்கோரர்னு இவங்களோட ரெக்கார்டை பரோடா டீம் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்லேயே இவங்க இன்னொரு சாதனையும் வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜிம்பாப்வே தான் ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் அதிகமான சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க, இருபத்தேழு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி நாங்கள் அதை விட சிக்ஸ் அடிப்போன்னு முப்பத்தேழு சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய சாதனையை பரோடா டீம் படைச்சிருக்காங்கன்னு.